வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
கொடுங்கள்.
அதில் வச்சுங்களேன், Underline the word.
அல்லேலூயா.
முதல்ல என்னது? வியாதி உள்ளவங்களை என்ன செய்யணும்? சொஸ்தமாக்கணும்.
சுத்தமாக்குங்கள்.
ரெண்டாவது, குஷ்டரோகம் பிடிச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கொடுமையான பாவம்.
குஷ்டரோகிகள்.
குஷ்டரோகம் சும்மா வராது. வயசு எனக்கு வந்து முப்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, என்னை விட வயசு கூடுன பொம்பளையோடு கூட நான் விபச்சாரம் பண்ணா மட்டும்தான் என்ன வரும்? குஷ்டரோக வியாதி வரும். குஷ்டரோகம் எதனால வரும் கேட்டீங்கன்னா, வயது முதிர்ந்த பெண்ணோடு கூட விபச்சாரம் பண்ணும் பொழுது என்ன வரும்? குஷ்ட நோய் வரும். அப்ப இங்க குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கன்னு சொன்னா அப்ப குஷ்டம் பிடிச்சவங்க எத்தனை பேர் அங்க இருந்திருப்பாங்க நினைச்சு பாருங்க. அவங்களாம் யாரு? அவங்க எல்லாம் ஆண்டுடைய பிள்ளைகளா இருந்தவர்கள், ஆண்டுடைய வசனத்தை வைத்து வாழ்ந்தவர்கள். வாழ முடியாம கள்ள போதகர்களும் கள்ள உபதேசியர்களும் இந்த வேற பாருங்க பரிசேயன் இந்த ஆசாரியர்கள் எல்லாம் கள்ளத்தனமா இருந்ததுனால அவங்க எல்லாரும் மோசே கொடுத்த பிரமாணத்தை என்ன செய்யல, முறையா கடைபிடிக்க முடியல, பாவத்தை செஞ்சு பழக்கப்பட்டு விட்டார்கள். அன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கணும், ஏய் நீ செலுத்துகிற காளமாடு உன் நீ செஞ்ச பாவத்துக்காக செலுத்துற, உன்னால காளமாடுடைய உயிர் போது, இப்படித்தான் இயேசு வந்து மரிக்க போறாரு என்கிறத மோசே மூலமாக உருவாக்கப்பட்ட சீசர்கள் சொல்லியிருந்தா யாருமே பாவம் செஞ்சிருக்கவே மாட்டாங்க.
அல்லேலூயா.
நீ அந்த காளமாடையோ அல்லது ஆடையோ அல்லது கிடாவையோ அல்லது புறா குஞ்சுகளையோ அல்லது வந்து கோதுமை மாவையோ பரிமள தைலங்களையோ எதையெல்லாம் அந்த காலத்தில் விலையுயர்ந்த பொருட்களா இருந்துச்சோ அதைத்தான் பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக, தங்கள் பாவங்கள் விமோச்சனம் அடைவதற்காக, பரிகாரம் செலுத்துவதற்காக கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க? ஆலயத்துல கொடுத்தாங்க. கொடுக்கிறவங்க மேல தப்பு கிடையாது, கொடுக்கிறவங்க மேல தப்பு கிடையாது, வாங்கினவன் மேலதான் தப்பு. வாங்குகிறதை பார்க்கலும் கொடுக்கிறது தான் நமக்கு நல்லது, பாக்கியம் என்று பைபிள் சொல்லுது. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அதனால ஊழியக்காரங்க கொடுக்காங்க கொடுக்காங்கன்னு இழுச்சுக்கிட்டு வாங்கி வாங்கி என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. சொல்லி கொடுக்கணும். என்ன சொல்லி கொடுக்கணும்? அம்மா, ஐயா, அண்ணே, தம்பி, சகோதரியே, நீங்க பாவம் செய்யக்கூடவே கூடாது. நீங்க பாவம் செய்யறதுனாலதான் இப்படிப்பட்ட பலிகளை நீங்க என்ன செய்றீங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு பரிகாரமா கொண்டு வந்திருக்கீங்க. இது கடவுளுக்கு அவசியம் அல்ல. நீங்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுக்கு அவசியமாக இருக்கிறது.
அல்லேலூயா.
எல்லாம் வச்சுங்களேன். அப்ப வியாதி எதனால வந்துச்சு?
அல்லேலூயா.
பாவம் செஞ்சனால வந்துச்சு. குஷ்டரோகம் எதனால வந்துச்சு? பாவம் செஞ்சனால வந்துச்சு. இன்னும் நீங்க எல்லாம் மரணத்துக்கு எதுவா கிடக்குறீங்க. மரணம் எதனால வந்துச்சு? பாவம் செஞ்சனால வந்துச்சு. பாவம் செய்யற ஆத்துமா சாகவே சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? பிசாசு. போடு அவனை துரத்து நீ இயேசு நாமத்தினால போ பிசாசே என்று சொல்லி என்ன செய்யறோம்? நீங்கள் துரத்த வேண்டும் என்று சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அப்படி.